ரட்சிக்கப்பட்டது உண்மைதான், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு மனம் திரும்பினது உண்மைதான், அதை பாதுகாத்து கொண்டு இருக்கிறீங்களா? ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? ரட்சிக்கப்பட்டவங்களை நான் கொண்டு போய் பரலோகத்துல சேர்ப்பேன்னு சொல்லல. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? மரண பரியந்தம் அதை காத்து கொள்ளுகிறவர்களுக்கு தான் பரலோக ராஜ்யம். அல்லேலூயா. நான் சொல்றது எல்லாத்துக்கும் புரியுதுங்களா? ரட்சிப்ப மரண பரியந்தம் காத்து கொள்ளணும். ரட்சிப்புனா நீங்க ஆண்டவருடைய சபைக்குள்ள வரீங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேக்குறீங்க, ஆண்டவர் உங்க பாவங்களை உணர்த்துறாரு. நீ இதுக்கு முன்னாடி என்னென்ன பாவம் பண்ண, என்னென்ன தப்பு பண்ண, என்னென்ன மறைமுகமான ரகசிய காரியங்களை நம்ம ஈடுபட்டு கொண்டிருந்தோம், யாரை ஏமாத்தி இருக்கிறோம், என்ன காரியங்கள், இதெல்லாம் ஆண்டவர் உணர்த்துறாரு. உணர்த்தும் போது ஆண்டு சமூகத்துல ஒப்பு கொடுத்து நம்ம மன்னிப்பு கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நம்ம நீக்கி சுத்திகரிக்கிறது. சுத்திகரிச்சுட்டாரா? அதுதான் ரட்சிப்பு. அந்த சுத்திகரிப்பின் அனுபவம் இருக்குதா? அதுதான் ரட்சிப்பு. விடுதலை ஆயிட்டீங்களா? அதான் ரட்சிப்பு. அந்த விடுதலை ஆனவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். ஆமாங்க, ரட்சிப்பு பெற்றது உண்மைதாங்க, நான் வந்த ரட்சிப்பு பெற்றது உண்மைதான். ஆனா சகோதரிய சகோதரனே, அந்த ரட்சிப்பை நீங்க காத்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த நாள் ஆண்டு உங்களை பார்த்து கேட்கிறாரு. நான் ரட்சிக்கப்பட்டா பரலோகம் போயிருவேன்னு யார் சொன்னது சொல்லுங்களேன்? ஒரு முறை காய்ச்சல் வருது, இன்ஜெக்ஷன் போடுறீங்க, மறுபடியும் காய்ச்சல் வராதா? மறுபடியும் வருமா வராதா? வரும். பாவத்துல இருந்து வெளியே வந்துட்டீங்க, மீண்டும் பாவம் உங்களை இழுக்குமா இழுக்காதா? பழைய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருந்தா நான் ரட்சிக்கப்பட்டா நான் ஆண்டவருக்குள்ள இருக்கிறேன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? ரட்சிக்கப்படுகிறது முக்கியம், எவ்வளவு முக்கியமோ அதே போல அந்த ரட்சிப்பை காத்து கொள்ளுகிறது அதை விட மிக முக்கியம். நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் பழையபடியா இருக்கிறேன், நான் கோவம் வந்து அடிப்பேன், நான் கோவம் வந்தா சண்டை போடுவேன், நான் மற்ற காரியங்கள்ல நான் அப்படிதான் இருப்பேன், நான் கடன் வட்டிக்கு கொடுக்குறேன், நான் சோர்ந்து போயிட்டேன்னா நான் ஜெபிக்க மாட்டேன். அப்ப நான் ரட்சிக்கப்பட்டு நீங்க ரட்சிப்பை பாதுகாத்து கொள்ளலன்னு அர்த்தம். ரட்சிப்பை அனுதினமும் ரட்சிக்கப்படணும்.